ஹலோ காய்ஸ், நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து எங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் ட்ரேட் பண்ண மணியை, ட்ரேட் பண்ண சல்லியை, டொலர்ஸை நாங்கள் எப்படி வித்ட்ரோவல் பண்ணுறோம், எப்படி வித்ட்ரோவல் பண்ணுறோன்னு சொல்லி Payment Agent மூலமாக எப்படி வித்ட்ரோவல் பண்ணுறோன்ற ப்ராசஸை நாங்கள் பார்ப்போம். ரைட், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இங்கே இந்த இன்டர்ஃபேஸில் இந்த கேஷியர்ன்ற இந்த பட்டனை கிளிக் பண்ணணும். கேஷியர் கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கிட்ட உங்களுக்கு வித்ட்ரோவல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்போ இந்த வித்ட்ரோவல் ஆப்ஷனில் நாங்கள் இந்த பேமெண்ட் ஏஜென்ட்ன்ற இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி தான் நாங்கள் எங்களோட டொலர்ஸ் நாங்கள் வித்ட்ரோவல் பண்ண போகிறோம். இப்போ இங்கிட்ட நான் வந்து இதே ட்ரேடிங் நார்மல் அக்கௌண்ட் உண்டு. எனக்கிட்ட ஒரு 6 to 7 accounts trading accounts இருக்குது. அதில் ஒரு அக்கௌண்ட்ஸ் தான் இது. அந்த அக்கௌண்ட்டில் நான் ட்ரேட் பண்ணி வந்த ப்ராஃபிட்டை நான் இன்றைக்கு வித்ட்ரோவல் $360 நான் வித்ட்ரோவல் பண்ண போகிறேன். $8 நான் வச்சுட்டேன். அப்போ இதே $8 எகெயின் நான் ட்ரேட் பண்ணி, ட்ரேட் பண்ணி இன்னொரு 360 ஆக்கிட்டு அப்புறம் நான் எகெயின் அதை வித்ட்ரோவல் பண்ணுவேன். ரைட், அப்போ இப்போ பார்ப்போம் ஸ்டெப் பை ஸ்டெப் இதை எப்படி நாங்கள் செஞ்சு கொள்கிறோன்னு சொல்லி. இப்போ இங்கிட்ட பாருங்கள், கேஷியர்னு வந்தடிக்க கேஷியரை கிளிக் பண்ணடிக்க இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வரும். இங்கிட்ட பேமெண்ட் ஏஜென்ட்ன்ற இந்த ஆப்ஷனை நாங்கள் கிளிக் பண்ணணும். அப்புறம் இங்கிட்ட பேமெண்ட் ஏஜென்ட்டில் டிபாசிட், வித்ட்ரோவல் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இங்கிட்ட வித்ட்ரோவல்ன்ற ஆப்ஷனை கொடுத்தோம். ஏன்னா நாங்கள் எங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கிற சல்லியை கேஷ் பண்ணிக்கொள்ள போகிறோம், வித்ட்ரோவல் பண்ணிக்கொள்ள போகிறோம். ரைட், இப்போ இப்படி கிளிக் பண்ணடிக்க எங்கிட்ட we sent you and இமெயில்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வருது. உங்களோட ப்ரைவசிக்காக, அவங்களோட செக்யூரிட்டிக்காக அவங்களோட வித்ட்ரோவல் கட்டாயமாக அவங்களோட இமெயில் அட்ரஸுக்கு தான் போகும், இமெயில் அட்ரஸுக்கு தான் போகும். அப்புறம் எங்களோட இமெயிலுக்கு போன அடிக்கே இங்கே verified your email, verified your withdrawal request, verified your withdrawal ரெக்வஸ்ட்னு சொல்லி ஒரு இமெயில் வந்து அதை கிளிக் பண்ணி எஸ் it's மீயை கொடுத்தோம்னு சரி எகெயின் நாங்கள் வித்ட்ரோவல் பேஜுக்கு லோட் ஆகும். ரைட், இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எங்களுக்கு எங்கிட்ட பேமெண்ட் ஏஜென்ட்டோட சர்ச் பண்ணி அவங்களுக்கு எங்களுக்கு வித்ட்ரோவல் பண்ணி. இப்போ உதாரணத்துக்கு ஏண்ட பேமெண்ட் ஏஜென்ட் நேம் வந்து ஸ்மார்ட் எக்ஸ்சேஞ்ச், சரியா? அப்போ உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்மார்ட் அண்ட் கூட இங்கிட்ட ஸ்மார்ட் எக்ஸ்சேஞ்ச் வரும். அதுக்கப்புறம் பாருங்க, இங்கிட்ட சின்ன ட்ராப் டவுன் ஒன்று இருக்குது. இந்த மார்க், சரியா? இந்த பண்ணிக்கிற இதை இதை கிளிக் பண்ணி அடிக்க எங்களுக்கு நாங்கள் எத்தனை டாலர் வித்ட்ரோவல் அமௌண்ட்டை கேட்குது, எவ்வளோ டாலர் நாங்கள் வித்ட்ரோவல் பண்ண போகிறோன்னு சொல்லி ஆப்ஷன் கிட்ட காட்டுது. அப்போ $10,000 to $2,000 எங்களுக்கு ஒரே அடிக்கு வித்ட்ரோவல் பண்ணிடலாம். $10 to $2,000 எங்களுக்கு ஒரு அடிக்கு வித்ட்ரோவல் பண்ணலாம். இப்போ என்ன பேலன்ஸ் வந்து $368. நான் இதில் வந்து $360 கேஷ் பண்ணிக்கொள்ள போகிறோம். அப்போ நான் 360 செலக்ட் பண்ணி டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட கண்டினியூ கொடுத்தேன்னு சொன்னால் எங்கிட்ட ரீகன்ஃபர்மேஷன் ஒன்று கேட்பான். அப்புறம் எங்கிட்ட கன்ஃபார்ம்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸை சரியாக பார்த்துக்கோங்க. என்கிட்ட எத்தனை டாலர் ஸ்மார்ட் எக்ஸ்சேஞ்ச் இது எல்லாத்தையும் சரியாக ரீசெக் பண்ணி கொண்டுட்டு இந்த ட்ரான்ஸ்ஃபர் now ஒன்று கொடுத்தடிக்கே, சரியா, இந்த டொலர்ஸ் வந்து என் ஏஜென்ட் அக்கௌண்ட்டுக்கு போகும். அப்போ நான் வந்து என் ஏஜென்ட் அக்கௌண்ட்லேருந்து நான் கேஷாக போட்டு கொள்வேன். ரைட், இதை நீங்கள் வந்து வித்ட்ரோவல் பண்ணக்குள்ள இதே மாதிரி தான் ஸ்மார்ட் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் வந்து வித்ட்ரோவல் பண்ண அடிக்கு வித்ட்ரோவல் பண்ணி முடிஞ்சு இங்கிட்ட இந்த ஸ்க்ரீன்ஷாட், இங்கிட்ட ஸ்க்ரீன் ஒன்று விலங்கு தானே, இதே ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று சரி இல்லாட்டி ஃபோட்டோ ஒன்று சரி எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களோட பேங்க் டீட்டெயிலை நீங்கள் எனக்கு தந்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு உங்களோட பேங்க்குக்கு அதுக்குரிய நீங்கள் எவ்வளோ டாலர்ஸ் அனுப்பினீங்களோ அதுக்குரிய கேஷை நான் உங்களுக்கு போட்டு தரேன். இதுதான் சிம்பிளாக ப்ராசஸ். இப்போ பாருங்கள், $368லேருந்து 360 $8 ஆயிடுச்சு. $360 நான் வித்ட்ரோவல் பண்ணிட்டேன். இந்த டாலர் வந்து என் ஏஜென்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கும். ரைட், இப்போ இந்த $8 நான் எகெயின் ட்ரேட் பண்ணி ட்ரேட் பண்ணி ஒரு 100 200 வந்துச்சுன்னா நான் இதை வித்ட்ரோவல் பண்ணி கொண்டு போகணும். இதுதான் சிம்பிளி ட்ரேடிங் வித்ட்ரோவல் ப்ராசஸ்.